பெரிய மலர்மேடு, நிறைய நிறமான மலர்கள். அங்கு தேனீக்களின் ராஜ்யம். அந்த ராஜ்யத்தின் உள்ளே ஆயிரக்கணக்கான தேனீக்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு தேனீக்கும் ஒவ்வொரு பொறுப்பு. சிலர் பூத்தூள் சேகரிக்கிறார்கள், சிலர் காவல் காக்கிறார்கள், சிலர் ராணி தேனீயை பராமரிக்கிறார்கள், சிலர் சின்ன புழுக்களை கவனிக்கிறார்கள். இதோ நம்ம கதையின் ஹீரோ மயிலி, ஒரு இளமையான தைரியமான தேனீ. வேகமும் ஞானமும் குறைவு, ஆனால் நல்ல மனசு அதிகம்.
மயிலி, நீ சிறியவளாக இருந்தாலும் உனக்கு நல்ல மனசு. இன்று முதல் அணியின் பயிற்சியில் கலந்து கொள்.
மயிலே, நன்றாக பறக்க கற்றுக்கொண்டாய்.
எனக்கு உதவி செய்யுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். அனைவரும் சேர்ந்து மயிலியை காப்பாற்றினர்.
மயிலே, நம்முடைய தோழன் ஒருவன் கீழே விழுந்து விட்டான்.
நான் போய் அவனை காப்பாற்றுகிறேன். மயிலி அவனை காப்பாற்றுவதற்காக வேகமாகச் சென்றான். அவனை பத்திரமாக தூக்கிக் கொண்டு வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தாள். பெரிய கரடி ஒன்று தேன் எடுப்பதற்காக தேனீக்களின் கோட்டையை உடைத்துக் கொண்டிருந்தது.
ஏய் குண்டு கரடி, உன்ன நாங்க சும்மா விட மாட்டோம்.
மயிலி ஒரு யோசனை சொன்னாள். அனைத்து தேனீக்களும் ஒன்றாக சேர்ந்து சிங்கத்தின் உருவத்தைப் போன்று நின்று கரடியை பயமுறுத்தின. <laughs> அந்த கரடி உண்மையான சிங்கம் என்று நினைத்து பயந்து ஓடிவிட்டது. அனைவரும் மயிலியின் செயலை பாராட்டினர்.
தைரியம், கருணை, நண்பர்களுக்கான அன்பு, இவையெல்லாம் உண்மையான வீரனின் குணங்கள். இனிமேல் நீ எங்கள் தேன் பாதுகாப்பு படையின் தலைவி.
நம்ம எழுச்சி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் நம் மனசு தைரியமா இருந்தால் நம் பெருமை மிகு செயல்களை செய்ய முடியும். ஒன்றுபட்டா எந்த ஆபத்தையும் வெல்லலாம்.